Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். மக்கள் நீதி மய்யம் துணைத் தலைவர் திரு கோவை தங்கவேலு அவர்கள் மீண்டும் பிக்பாஸ் kamalhaasan அவர்கள் தொகுத்து வழங்குவார் அப்படின்னு ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அது அதோட முழு பேட்டி தெரியல, நம்ம பார்த்தது வந்து ஒரு கேள்விக்கு அவர் சொன்ன பதிலை மட்டும் எடுத்து போட்டிருக்காங்க. ஸோ முதல்ல வந்து கோவை தங்கவேலு யாரு அப்படிங்கிறத முதல்ல அவரை பத்தி ஒரு அறிமுகம் நமக்கு தேவை. அதாவது முத முதல்ல kamalhaasan ரசிகர் நற்பணி மன்றமா இருந்த பொழுது நாகராஜன் தான் அதை ஆரம்பிக்கிறாரு. அப்பொழுது கோவை மாவட்ட தலைவராக இருந்தவர் தங்கவேலு. பின்னாடி வந்து நாகராஜன் போய் குணசீலன் போய் அதுக்கப்புறம் வந்து மாநில த அதாவது மாநில தலைவர் அப்படிங்கிற அந்தஸ்து, அதாவது மாநில நிர்வாகி அப்படிங்கிற அந்த அந்தஸ்துக்கு வந்து கோவை தங்கவேலு வராரு kamalhaasan நற்பணி இயக்கத்துக்கு. பின்னாடி அது கட்சியா மாறும் பொழுது அவர் வந்து இப்ப துணைத் தலைவரா இருக்காரு. இதுதான் தங்கவேலை பத்தின ஒரு சின்ன அறிமுகம். ஆஹ் இதுல என்ன அப்படின்னா, பிக்பாஸ் வந்து கடந்த ஏழு சீசன்களாக உலகநாயகன் kamalhaasan வெகு சிறப்பாக தொகுத்து வழங்கி வந்தார். அவருடைய தனித்துவத்தினால அகம் டிவி வழியே அகத்திற்குள் அப்படின்னாலே ஒரு உற்சாகம் வரும். அப்புறம் அவருடைய புத்தக பரிந்துரையா இருக்கட்டும், தன்னுடைய அனுபவத்தை சொல்றதா இருக்கட்டும், ஒரு தவறு செய்த போட்டியாளர்களை அழகா அவங்களுக்கு வந்து எடுத்து சொல்றதா இருக்கட்டும், ஒரு எலிமினேட் ஆகி போறவங்களை வந்து அவங்கள வந்து மோட்டிவேட் பண்ணி அனுப்புறதா இருக்கட்டும், ஒட்டுமொத்தமா இந்திய இந்தியாலேயே சிறந்த பிக்பாஸ் ஹோஸ்ட் அப்படின்னா அது வந்து kamalhaasan தான் அப்படின்னு சல்மான் கானே ஒட்டுக்கொண்ட ஒரு விஷயம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த முறை அவர் பண்ணல, அமெரிக்கா போயிட்டாரு. இப்ப இவர் வந்திருக்காரு, நம்ம vijaysethupathi. பொதுவா இந்த பிக் பாஸ்ல என்னன்னா, பிக்பாஸ் போட்டியாளர்களுக்கு பிஆர் வச்சுப்பாங்க. அந்த பிஆர் வச்சுட்டு அவங்க ஹோஸ்டையே அடிக்கிறது, ஹோஸ்டை பத்தி அபியூஸ் பண்றது, ஹோஸ்டை பத்தி அவதூறா பேசுறது, அந்த மாதிரி போன சீசன்ல நிறைய பண்ணாங்க. கண்ணா புண்ணான்னு பண்ணாங்க. பர்டிகுலரா ஒரு குறிப்பிட்ட கண்டஸ்டன்ட் அவங்களுக்கு வந்து ரஜினி ரசிகர்கள், ஆஹ் ரஜினி ரசிகருக்கு ரஜினிக்கு யாரு பி பிஆர்ஓவோ அவரே பிஆர்ஓ, அந்த பிஆர்ஓவா இருந்து எல்லா வேலையும் பார்த்தாங்க. kamalhaasan மேல சேத்தவாரி இறைக்கிற வேலை அப்படி பண்ணதுல வந்து கமல் ரசிகர்கள் not happy, இவர் எதுக்கு பிக்பாஸ் பண்ணணும் வேண்டாமே அப்படிங்கிற லெவலுக்கு வந்துட்டாங்க. இந்த முறை அவர் பண்ணலன்னு ஒண்ணு அதிகமா சந்தோஷப்பட்டது kamalhaasan ரசிகர்கள் தான். அப்பா தப்பிச்சோண்டா, இந்த தடவை இந்த முட்டாள் கூட்டத்துக்கிட்ட இருந்து தப்பிச்சோம், இவங்களுடைய தேவையில்லாத அபியூஸ்ல இருந்து நம்ம தப்பிச்சோம். ஏன்னா வெவ்வேறு குவார்டர்ஸ்ல இருந்து வரும், அவங்களுக்கு முகமே இருக்காது. சோ அப்படி இருக்கிறப்ப இதுல நம்ம போய் விட வேண்டாம், நம்ம படத்துல நடிச்சு போனா போதும் அப்படின்னு ரொம்ப ஹாப்பி ஆயிட்டாங்க. பட் இப்ப தங்கவேலு அடுத்த சீசனை கமல் தொகுத்து வழங்குவார் அப்படின்னு இப்ப சொல்ல வேண்டிய அவசியம் ஏன் வந்துச்சு? ஒருவேளை அடுத்த சீசன் அவர் தொகுத்து வழங்குவார் அப்படிங்கறது தெரிஞ்சாலும் அதை அடுத்த சீசன்ல சொல்லிக்கலாமே. தங்கவேலு இப்ப எதுக்கு முந்திரி கொட்டையா அவசரப்பட்டுக்கிட்டு இப்படி ஒரு கருத்தை தெரிவிச்சாரு அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு.
பட் நம்மெல்லாம் சந்தோஷமா இருந்தா பிடிக்காது போல் இருக்கு. திருப்பி கமல் பிக் பாஸ் பண்ண போறாருன்னு சொல்லி நம்ம வயிற்றுல பீதியை கிளப்புறாங்க. அவர் பண்ணாம இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். உங்களோட கருத்து என்ன? திருப்பி பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு நம்மவர் kamalhaasan செல்லலாமா இல்ல வேண்டாமா அப்படிங்கிறத நீங்க கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. தங்கவேலுடைய இந்த கருத்து ஒருவேளை அடுத்த வருஷம் பண்றதா இருந்தாலும் அதை இப்ப சொல்லியிருக்க வேண்டிய அவசியம் இருக்கா இல்லையாங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. இன்னைக்கு எந்த இயக்குனருக்கு நல்ல பேர் இருக்கு அப்படின்னு தமிழ் சினிமால பார்த்தோம்னா அது வந்து நம்பர் ஒன் அந்த இடத்துல இருக்கிறவர் Rajkumarperiyasamy. Rajkumarperiyasamy யார் அப்படின்னு பார்த்தோம்னா ஏஆர் முருகதாசுடைய அசிஸ்டன்ட். ஏஆர் முருகதாஸ் அசிஸ்டண்டா இருந்து பின்னாடி ரங்கூன் அப்படிங்கிற படத்தை இயக்கியவர். இவர் பிக் பாஸ் நிகழ்ச்சியை தொகு நம்ம kamalhaasan அவர்கள் தொகுத்து வழங்கும் போது அதை இயக்கியவர். Bigg Boss season one two எல்லாம் இயக்கியவர். இவர் vijay டிவியில ரொம்ப காலம் வேலை பார்த்தவர். vijay டிவியில நிறைய பேரோட நட்பு உண்டு இவருக்கு. அதுக்கப்புறம் தான் இவர் இயக்குனர் ஆறாரு, ரங்கூன் இயக்குறாரு. அடுத்ததா வந்து கமல் சார்ட்ட போய் கதை சொல்லி அவர் Amaran படத்தை இயக்கி இன்னைக்கு Amaran மாபெரும் வெற்றி பெற்று வெகு விரைவில் அந்த படத்துடைய வெற்றி விழா கொண்டாட போறாங்க. இந்த சமயத்துல வந்து அவருக்கு பல்வேறு தரப்புல இருந்து பாராட்டுகள் குவியுது. நேத்திக்கு வந்து அந்த ஏர்ஃபோர்ஸ் அவங்களுக்காக ஒரு ஷோ போட்டிருக்காங்க, அவங்க எல்லாம் பார்த்துட்டு பாராட்டினாங்க. அதுக்கு முன்னாடி ஸ்கூல்ல இருந்தெல்லாம் வந்து பார்த்துட்டு பாராட்டுறாங்க, ஸ்கூல் பசங்க எல்லாம் பார்த்துட்டு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது நடிகர் விஜயோட அவர் துப்பாக்கி படத்துல வேலை பார்த்திருக்காரு. துப்பாக்கியில அவர் தான் அசிஸ்டன்ட் அசோசியேட் டைரக்டர். இவருக்கு வந்து ஃபர்ஸ்ட் அசோசியேட் நம்ம முருகதாஸுக்கு. இவர் நிறைய அந்த படத்துல ஐடியாஸ் கொடுத்துருக்காரு. இந்தந்த விஷயங்கள் இப்படி இப்படி வரணுங்கிறதுல இவருடைய பங்களிப்பு நிறைய இருந்திருக்கு, ராஜ்குமார் பெரியசாமியுடைய பங்களிப்பு. அவர் வந்து நேத்து இவர் vijay வந்து படத்தை பார்த்திருக்காரு. vijay படத்தை பார்த்துட்டு படம் நல்லா இருக்குன்னு சொல்லி இவரை கூப்பிட்டு பாராட்டி போட்டோ எடுத்திருக்காரு. இதுக்கு முன்னாடி அவர் வந்து துப்பாக்கி படம் நடந்த காலகட்டத்துல போட்டோ எடுத்திருக்காரு. இவர் பதிவு போட்டிருக்காரு, I love you actor Vijay sir, thank you, I pray for you every day, God bless you, hashtag Amaran. பன்னெண்டு வருஷம் ரெண்டு மாசம் ஒரு நாள் பதினஞ்சு மணி நேரம், it's been from the other picture. அதாவது இதுக்கு முன்னாடி பிக்சர் வந்து பன்னெண்டு வருஷம் ரெண்டு மாசம் ஒரு நாள் பதினஞ்சு மணி நேரத்துக்கு முன்னாடி எடுத்தது. இப்ப அடுத்த பிக்சர் வந்து இப்ப லேட்டஸ்ட் அப்படின்னு ரெண்டு பிக்சரையும் அவர் எடுத்து போட்டிருக்காரு. ஸோ அவ்வளவு தூரம் they had a long relationship அப்படிங்கிறத இந்த பதிவு மூலமா அவர் சொல்றாரு. நம்முடைய நண்பர்கள் நம்ம சேனல்ல வந்து பதிவு பண்ணக்கூடிய கருத்துக்களை பார்க்குறப்ப அதர் ஸ்டேட்ல இருக்கக்கூடிய கேரளா, கர்நாடகா, ஆந்திரால இருக்கக்கூடிய நண்பர்கள் கேட்கிற கேள்வி வந்து இங்க ரிலீஸ் ஆகுமா, பெங்களூர்ல ரிலீஸ் ஆகுமா, ஹைதராபாத்ல ரிலீஸ் ஆகுமா, கேரளா ரிலீஸ் ஆகுமான்னு இப்படிதான் கேள்வி வருது. அதற்கு பதில் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா குணா ரீ ரிலீஸ்.
in theatres from November twenty ninth, releasing in Tamil Nadu, Kerala and Karnataka. Tamil Nadu, Kerala, Karnataka தான், ஆந்திரால ஆகல. ஸோ இந்த மூன்று ஸ்டேட்ல மட்டும் ரிலீஸ் ஆகுது. Tamil Nadu, Kerala and Karnataka experience the timeless classic on big screen Guna Guna re release அப்படிங்கிற பதிவு தான் வந்திருக்கு. இதற்கு முன்னாடி குணா வந்து நடுவுல வந்தது. வந்துட்டு என்ன காரணத்தினால அந்த படம் வந்து அஹ், நிப்பாட்டப்பட்டதுன்னா, அந்த படத்துக்கு வந்து கோர்ட்ல தடை கொடுத்துட்டாங்க. அதாவது குண- குணா திரைப்படத்தை திரையரங்கில் மறுவெளியீடு செய்ய எடுக்கப்பட்ட தடை நீக்கம்னு வந்ததுக்கு அப்புறம் தான் இடைக்கால தடை விதிச்சாங்க. முதல்ல நடிகர் kamalhaasan நடிப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றில் வெளியான குணா திரைப்படத்தை மறுவெளியீடு செய்ய இடைக்கால தடை. இந்த படத்தின் ம- மறு பதிப்புரிமையை வாங்கியுள்ளதாக கூறி கன்ஷியாம் ஹேம்தேவ் என்பவர் தொடர்ந்த வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவுன்னு ஒரு அறிவிப்பு வந்தது. அதற்கு பிறகு சில கா- மாசம் கழிச்சு குணா திரைப்படத்தை திரையரங்குகளில் மறுவெளியீடு செய்ய எடுக்கப்பட்ட விதிக்கப்பட்ட தடை நீக்கம் சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சிச்சு. சோ அந்த தடை நீக்கின பிறகுதான் இப்ப அந்த படத்தை ரிலீஸ் பண்றாங்க. இது தொடர்பாக தினத்தந்தியில ஒரு கட்டுரை, அதாவது கமலஹாசனுடைய வாழ்க்கை வரலாறு தினத்தந்தியில வார வாரம் டெய்லி வந்துட்டு இருந்துச்சு. அப்படி வரலாற்று சுவடுகள் அப்படின்னு வந்து குணா மகாநதி பத்தி ஆஹ், இந்த இதுல எழுதியிருந்தாங்க. நம்ம அதுல ராஜபார்வையிலேருந்தே அவரு நம்ம இவர் ஒர்க் பண்றாருங்கிறதெல்லாம் வச்சு நம்ம இவரை நம்ம சந்தான பாரதியை பத்தி அப்படி எல்லாத்தையும் அவர் என்னென்ன படங்கள்லாம் ஒர்க் பண்ணாரு, எப்படி ஒர்க் பண்ணாரு, குணா படத்துல நடந்த விஷயங்கள், இது எல்லாமே அவங்க குணா மகாநதி இதை பத்திலாம் ரொம்ப டீப்பா எழுதியிருப்பாங்க. அதுல குறிப்பா குணா படத்துல ஒர்க் பண்ண அந்த அனுபவங்கள் அப்படிங்கிறது மறக்க முடியாத அனுபவங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம ர- அஹ் சந்தான பாரதி அவர்கள் சொல்லியிருந்தாரு. இந்த பதிவோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். அது வந்து விடுதலை டூ படத்துல வந்து சொல்லப்பட்ட ஒரு அந்த ட்ரெய்லர் லான்ச்ல சொல்லப்பட்ட ஒரு செய்தி, அதற்கு அதை பத்திய கருத்தோட முடிச்சுக்கலாம். விடுதலை டூ ட்ரெய்லர் நேற்று வெளியாச்சு. தத்துவம் இல்லாத தலைவர்கள் ரசிகர்களை மட்டும்தான் உருவாக்குவாங்க, அது முன்னேற்றத்துக்கு வழிவகுக்காது அப்படின்னு சொல்லி அந்த ட்ரெய்லர்ல சொல்லியிருக்காங்க. சோ தவறான தத்துவம் அதை விட டேஞ்சர் இல்ல. தத்துவமே இல்லைன்னா கூட பரவாயில்ல, தவறான தத்துவம், இந்த நக்சல் பாரி மூவ்மெண்ட்னு ஒரு ம- தவறான தத்துவம், அதனால வாழ் வாழ்விழந்த ஏராளமான அதை நம்பினவங்க எல்லாம் இப்ப பேட்டி கொடுக்குறாங்க. ஜெயில போய் இருபது வருஷம் இருபத்தஞ்சு வருஷம் இருந்துட்டு அந்த தியாகம் எல்லாம் தோழர் தியாகுங்கிறவர்லாம் அது முற்றிலும் தவறானது, நாங்க பண்ணது தப்பு. நக்சல் பாரி மூவ்மெண்ட்னா கிராமத்துல இருக்கிற பணக்கார பண்ணையார்கள் அவங்கள காலி பண்ணிட்டு அந்த பணத்தை ஏழைகளுக்கு பிரிச்சு கொடுக்கறதுன்னு ஆரம்பிச்சாங்க. இது வந்து இதுல ஷாரு பிரபா மஜும்தார் அப்படிங்கிறவர் வந்து நக்சல் அப்படிங்கிற ஒரு கிராமத்துல இதுல வந்து பெங்கால்ல ஆரம்பிச்சது, வங்காளத்துல ஆரம்பிச்சது. இது மேற்கு வங்காளம், வெஸ்ட் பெங்கால்ல அப்படி ஆரம்பிச்சு வந்தது. அது எவ்வளவு முட்டாள்தனமான ஒரு கொள்கை அப்படிங்கிறது வந்து பின்னாடி ப்ரூவ் செய்யப்பட்டது. அதாவது ஆயுதத்தை எடுத்த எதுவுமே ஜெயிச்சது கிடையாது. சோ இந்த மாதிரி முட்டாள்தனமான தத்துவங்களும் சமூகத்துக்கு எதிரானதுதான்.